ஆயிரம் நாள் இல்லை, பத்தாயிரம் நாள் ஆனாலும் இந்த பிரச்சனையை வந்து இப்படியே தான் போகும். இவர் சொல்கிறார்ல, திமுக எங்களுக்கு ஒரு சீட்டு தர வேணாம். மொதல் இவர் இப்போ பிஜேபி கூட்டணியில் இருக்கிறார். பிஜேபி கூட்டணியில் இருக்கிறவர் திமுக எனக்கு ஒரு சீட்டு தர வேணாங்கிறாருன்னா இதுவே ஒரு பொலிட்டிக்கல் பார்கெயினை அவர் ஆரம்பிச்சிருக்கார். ஒரு மேஜிக் மாதிரி நீங்கள் பண்ணுங்கன்னு ஸ்டாலினை பார்த்து கேட்குறாரு. அப்படி அவரால் பண்ண முடிஞ்சாதான் ஜிஎஸ்டியிலிருந்து பல விஷயங்களை நம்மளே பண்ணிக்கலாமே. இன்றைக்கி ஒவ்வொரு முறையும் நம்ம ஏங்க நிர்மலா சீதாராமன்ட்ட போராடிக்கிட்டு இருக்கிறோம்? ஆயிரம் நாள் கவுண்டன், ஆயிரத்தி ஐநூறு நாள் கவுண்டன்னு இந்த படத்தில் பாம்பு வச்சுட்டு கவுண்டன் சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஐயா, நம்ம எல்லாம் பாம்பு வச்சிருக்கிறது அவன்யா. டெல்லிக்காரே ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் பாம்பு வச்சிருக்கான், சமூக நீதிக்கு பாம்பு வச்சிருக்கிறாங்க, ஜனநாயகத்துக்கு பாம்பு வச்சிருக்கிறாங்க. துரைமுருகன் அவர்களுக்கு பதவி கொடுப்பதையும் வன்னியர் இடஒதுக்கீடு, வன்னியர் நலன், சார் துரைமுருகனுக்கு துணை முதலமைச்சர் கொடுத்துட்டா வன்னியர் இடஒதுக்கீடு விட்டுருவாங்களா அவங்க? அப்படி பார்த்தா வயதில் ரொம்ப குறைவரான அன்புமணிக்கு கட்சி தலைவர் பதவி ஒன்னே கிடைச்சிருது. ஒரே ஒரு சீட்டு தான் மினிஸ்டர் பதவி காலினா அதுவும் அவருக்கு தான் கிடைக்குது. வன்னியர் தான் முதலமைச்சர் ஆகணுங்கிறது உண்மையான நோக்கமா, அன்புமணி அவர்கள் முதலமைச்சர் ஆகணுங்கிறது நோக்கமாங்கிற கேள்வி வரும்போது வன்னிய மக்களுக்கே அந்த உண்மை தெரியும். எனக்கு மட்டும் கொடுக்கலன்னா ஆமா என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த வடிவேல் ஜோக்கு மாதிரி தான் அந்த தூரமாக போய் நின்றுக்கிட்டு நீ மட்டும் தரலனே அப்படின்னு பேசுவாப்பில்ல, அது மாதிரி தான் இருக்கு. பேச வேண்டிய ஆளை பேசாம உங்க கொள்கைக்கு ஆதரவாக இருக்கிற திமுகவையும் விடுதலை சிறுத்தைகளையும் காங்கிரஸையும் எதிரியா பாவிச்சா என்ன அர்த்தம்?
இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் Jeevasagapthan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாமக நேற்று தமிழ்நாடு முழுவதும் அந்த வன்னியர் உள் இடஒதுக்கீடு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வந்து நீதிமன்றம் மறுத்திருக்கிறது. அதாவது முறையான சரியான தரவுகளோடு வந்தால் நாங்கள் அனுமதி கொடுக்குறோம்னு சொல்லி ஆயிரம் நாள் ஆச்சு. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து கண்டுக்காமல் இருக்குன்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டத்தை, ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நடத்திருக்கிறாங்க. அதில் பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்கிறார் Anbumani Ramadoss. குறிப்பாக வந்து திமுக பதினஞ்சு சதவீதம் அந்த வன்னியர்களுக்காக கொடுத்தா நாங்கள் வந்து நிபந்தனையற்ற ஆதரவு நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம், எங்களுக்கு வந்து சீட்டு கூட முக்கியம் இல்லை, வன்னியர்களுடைய நலன் தான் முக்கியம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதற்கு பதிலாக அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் பல்வேறு கேள்விகளை Anbumani Ramadoss கேட்குறாரு. இவர் வன்னியர் நலன் தான் முக்கியம் சொல்கிறாரு, ஆனால் ramadoss வந்து எந்த எம்பி பதவி வந்தாலும் அவர் பையனுக்கே கொடுக்குறாரு, தலைவர் பொறுப்பு அவர் பையனுக்கே கொடுக்குறாரு, இது எப்படி வன்னியர் நலனாகும்னு சொல்லி அவர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. இந்த Anbumani ramadoss இந்த போராட்டங்கள் குறித்தான விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆயிரம் நாட்கள் ஆகிவிட்டது, இன்னும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா? ஆயிரம் நாள் இல்லை, பத்தாயிரம் நாள் ஆனாலும் இந்த பிரச்சனையை வந்து இப்படியே தான் போகும். எப்போ இது சரியாகும்னா, இவர் சொல்கிறார்ல, திமுக எங்களுக்கு ஒரு சீட்டு தர வேணாம். மொதல் இவர் இப்போ பிஜேபி கூட்டணியில் இருக்கிறார். பிஜேபி கூட்டணியில் இருக்கிறவர் திமுக எனக்கு ஒரு சீட்டு தர வேணாங்கிறாருன்னா இதுவே ஒரு பொலிட்டிக்கல் பார்கெயினை அவர் ஆரம்பிச்சிருக்கார். மொதல் இன்றைக்கி சமூக நீதி இடஒதுக்கீடுக்காக நடத்துறீங்க, இதில் எதுக்கு திமுக சீட்டெல்லாம் கேட்குறீங்க?
இல்லை, வன்னியர் நலன் தான் முக்கியம்.
சரி, அதான் வன்னியர் நலன்னா ஐயா நீங்கள் இருக்கிறது டெல்லிட்டங்கய்யா. தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த நலனையும் வன்னியர் உட்பட அனைத்து சமூகத்தின் நலனையும் உறிஞ்சுகின்ற ஒரு டெல்லிங்கிற அமைப்புட நீங்கள் கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கீங்கய்யா. இதே வன்னியர் இடஒதுக்கீடின் போது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு டாக்டர் மருத்துவர் ramadoss அவர்கள் என்ன சொன்னாங்க? இந்த ஜனாதிபதியா சனாதன அதிபதியா அப்படின்னு கேட்டிருக்கார் அன்றைய குடியரசுத் தலைவர் வெங்கட்ராமனை பார்த்து. இந்த பிரதமர் எனக்கு உதவி செய்யலை, இந்த குடியரசுத் தலைவர் எனக்கு உதவி செய்யலை, ஏன் அப்படி சொன்னீங்க? அப்போ வன்னியர் இடஒதுக்கீடை தடுப்பதில் ஒன்றிய அரசின் பங்குதான் அதிகம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தி ஆறில் டாக்டர் ramadoss உக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? அந்த போராட்டம் எப்படி நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இராணுவத்தை இறக்குனது யாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு ஏதோ ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்கன்னா, இவருக்கு நல்ல சட்டம் தெரியும், சமூக நீதி அரசியல் தெரியும், டெல்லி என்ன மாதிரியான சூழ்ச்சி செய்யும் தெரியும். தமிழர்களுக்கு எதிராக, வன்னியர்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு, தமிழ் சாதிகளுக்கு எதிராக இந்த டெல்லி ஒன்றியம் இருக்கு. இடஒதுக்கீடுங்கிற ஒரு கோட்பாட்டுக்கு எதிராக இருக்கு, மண்டல் கமிஷனுக்கு எதிராக இருக்கு, விபி சிங்கின் கருத்துக்கு இது எதிரான அமைப்புங்கிறது நம்ம எல்லாரை விட டாக்டர் ramadoss உக்கு தெரியும். அப்படி இருக்கிற ஒருவர் வந்து இன்னும் நீங்கள் புள்ளி விவரத்தை கொடுக்கல, டீட்டெயில் எடுக்கலை, கணக்கெடுப்பு எடுக்கலைன்னு அதிகாரமே இல்லாதல், இன்னும் அதிகாரங்களை பறித்து கொண்டு இருக்கக்கூடிய மாநில அரசிடம் போய் நீங்கள் கேட்டீங்கன்னா இதற்கு பேர் குதர்க்கம். இந்த வாதத்தில் தர்க்கம் இல்லை, நோ லாஜிக். ஒரு மேஜிக் மாதிரி நீங்கள் பண்ணுங்கன்னு ஸ்டாலினை பார்த்து கேட்குறாரு. அப்படி அவரால் பண்ண முடிஞ்சாதான் ஜிஎஸ்டியிலிருந்து பல விஷயங்களை நம்மளே பண்ணிக்கலாமே. இன்றைக்கி ஒவ்வொரு முறையும் நம்ம ஏங்க நிர்மலா சீதாராமன்ட்ட போராடிக்கிட்டு இருக்கிறோம்? நம்ம பக்கம் நியாயம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் கையெழுத்து போடுகிற அதிகாரம் அவங்கள்ட்ட தான் இருக்குது. நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலையே. நம்ம மாநிலங்களுக்கான அதிகாரத்தெல்லாம் பறித்து வச்சிருக்காங்களே. அவ்வளோ அதிகாரம் இருந்தால் ஸ்டாலின் தான் ஏன் எங்களுக்கு எப்படி நீ வரி போட முடியும்னு கேட்க தானே முடியுதே, நடைமுறைப்படுத்த முடியலையே. நீங்கள் தோசை போய் தோசை சாப்பிட்டா செஸ் வரி, சிஜிஎஸ்டி இந்த வரிகளை நீங்கள் கட்டணுமே. நீங்கள் சாப்பிட்ற மைசூர் பாக்காக இருந்தாலும் தோசையாக இருந்தாலும் பன் பட்டர் ஜாமாக இருந்தாலும் கட்டிக்கிட்டு இருக்கோமே. நம்ம புலம்பிக்கிட்டும் ஆவேசப்பட்டு கத்திக்கிட்டு தானே இருக்கிறோம். நம்ம நினச்சிருந்தா நிர்மலா சீதாராமன் எங்கள் மாநிலத்துக்கு மட்டும் வரியை நாங்கள் வச்சுக்கிறோம், எங்களுக்கு நாங்கள் பண்ணிக்கிறோம்னு சொல்ல முடியலையே. கொரோனா காலத்தில் தடுப்பூசியை நாங்களே ஜப்பான்லேருந்து சீனாலேருந்து வாங்கிக்கிறோம்னு சொல்ல முடியலையே. இந்த மா மாநில அரசிடம் வந்து ஆயிரம் நாள் கவுண்டன், ஆயிரத்தி ஐநூறு நாள் கவுண்டன்னு இந்த படத்தில் பாம் வச்சுட்டு கவுண்டன் சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஐயா, நம்ம எல்லாம் பாம் வச்சிருக்கிறது அவன்யா. டெல்லிக்காரே ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் பாம்பு வச்சிருக்கான், சமூக நீதிக்கு பாம்பு வச்சிருக்கிறாங்க, ஜனநாயகத்துக்கு பாம்பு வச்சிருக்கிறாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல்னு டோட்டலாக பாம்பு வச்சிருக்கிறாங்க, மாநிலங்கள்னு ஒன்று இருக்கக்கூடாதுன்னு பாம்பு வச்சிருக்கிறாங்க. இந்த பாம்பெல்லாம் வெடிக்கிற இடத்துல பக்கத்தில் நின்றுக்கிட்டு இந்த தீபாவளி பட்டாசு மாதிரி வெடிச்சிருச்சானோ ஒரே நாடு ஒரே தேர்தல், காமன் சிவில் கோடு கொண்டு வந்துட்டீங்களே வெடிச்சிருச்சா, இந்த மாநிலங்களை ஃபுல்லாக செயலிழக்க பண்ணீங்களே வெடிச்சிருச்சா, அந்த ஒரே நாடு ஒரே மதம் வந்துருச்சான்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்களாம்.
நீங்களாம் அந்த பாம்பை வேகமாக தண்ணி ஊற்றி அணைக்கணும். ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் வன்னியருக்கான இடஒதுக்கீடை ஏன் ஸ்டாலின் தர விரும்பலையா அப்படின்னு இவர் கேட்டார்னா இதில் ஏதாவது நியாயம் இருக்கா? சின்ன குழந்தைக்கே தெரியும் இந்த அதிகாரம் யாரிடம் இருக்கிறது, டெல்லிகிட்ட இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடு அப்படின்னு யார்கிட்டங்க கேட்கணும்? மோடிட்ட கேட்கணும். மோடி சொல்றாரு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா சாதி உணர்ச்சி அதிகமாயிரும்னு கடந்த மக்களவைத் தேர்தலில் பேசினாரு. ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கிறாரு. நீங்க ராகுல் காந்தி இப்படி சொல்லும் போது என்னைக்காவது ஆதரிச்சிருக்கீங்களா? தமிழ்நாடு முதலமைச்சர் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கிறாரு. திராவிடர் கழகம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காதன்னு சொல்ற ஒரே கட்சி பாஜக தான். நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் அப்படி சொல்லலையே, இப்படி சொல்லலையே, மோகன் பகவத் அப்படி சொ இப்படி குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ராகுல் காந்தி தெளிவாக சொல்றாரு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கிறாரு. ஆனால் மோடி வந்து பிரச்சாரத்தின் போது சாதியின் அடிப்படையில் பிரிக்காதீர்கள், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து பிற்படுத்தப்பட்ட மக்களை இது பண்றாங்க, இடஒதுக்கீடை தடுக்க பார்க்குறாங்கன்னு உண்மைக்கு முரணானதை ராகுல் காந்தி மீதும் காங்கிரசின் மீதும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பாமகவின் கொள்கையை அப்படியே சொல்லுகிற கட்சி ராகுல் காந்தி. பாமகவின் கொள்கை என்ன? சாதிவாரி இடஒதுக்கீடு. திராவிட கழகத்தின் கொள்கை என்ன? சாதிவாரி இடஒதுக்கீடு. ராகுல் காந்தி எல்லாரும் ஒன்னா நிற்கிறாங்க. அப்ப நீங்க எங்க நிக்கணும்? நீங்க சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ற அமித்ஷா பக்கம் போய் நின்றுக்கிட்டு ஸ்டாலினை பார்த்து கவுண்டர் ஸ்டார்ட் அப்படின்னா அது என்னங்க அர்த்தம்?
பாமக மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு எப்போவுமே தேர்தல் நேரத்தில் சீட்டு பேரம் பேசுவாங்க, பணம் வாங்கிட்டு இந்த மாதிரி சீட்டு எண்ணிக்கைக்கு உடன்பட்டு போயிடுவாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அன்புமணி சொல்கிறாரு இல்லையா, எனக்கு என் சமூகம் தான் முக்கியம், ஒரு சீட்டு கூட வேண்டாம், நான் ஆதரவு கொடுக்க தயாராக இருக்கிறேன், இடஒதுக்கீடு மாத்திரம் எங்களுக்கு பதினஞ்சு சதவீதம் கொடுங்கிறாரு. அப்போ வந்து அவர் ஒரு சமூக நலன் சார்ந்து போறாருன்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்கல்ல.
தனியா பேசினா என்னங்க அர்த்தம்? ஏங்க என்னுடைய அதிகாரத்தை நீங்க பறிச்சு வச்சிருக்கீங்க, உங்களுக்கு நேருக்கு நேராக பேசாம நீங்க இங்க நிக்கிறீங்களா அஜீஸ் அப்படின்ட்டு நாங்கள் தூரமா போய் தனியா நின்று எனக்கு மட்டும் கொடுக்கலன்னா ஆமா என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த வடிவேல் ஜோக்கு மாதிரி தான் அந்த தூரமா போய் நின்றுக்கிட்டு நீ மட்டும் தரலனே அப்படின்னு பேசுவாப்புல, அது மாதிரி தான் இருக்கு. பேச வேண்டிய ஆளை பேசாம உங்க கொள்கைக்கு ஆதரவாக இருக்கிற திமுகவையும் விடுதலை சிறுத்தைகளையும் காங்கிரஸையும் எதிரியா பாவிச்சா என்ன அர்த்தம்? ஏங்க மனசாட்சி தொட்டு சொல்ல சொல்லுங்க, மருத்துவர் ஐயாவா இருக்கட்டும், இவர் டாக்டர் அன்புமணி அவர்களா இருக்கட்டும், ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவா இருக்கா எதிர்ப்பா இருக்கா? இந்த குழப்பக்கூடாது. ஸ்டாலின் ஏன் தரல, இன்னும் ஏன் லேட்டாச்சு, சரி எடப்பாடி பழனிசாமி பத்து புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் கடைசி நேரத்தில் பண்ணாங்களே என்னாச்சு, அதை கேட்க மாட்டீங்க. அதாவது இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தது யார்? எம்பிசி கலைஞர் ஆட்சியில் எண்பத்தி ஒன்பது மிகப்பெரிய போராட்டம். அப்படி நடந்த போது டாக்டர் ramadoss அவர்கள் என்ன சொன்னாங்க? ஜனாதிபதி வெங்கட்ராமன் சனாதன அதிபதியாக பார்ப்பனராக நடந்து கொள்கிறார், எம்ஜிஆர் ஆட்சியில் போராடி பார்த்தோம் எதுவுமே நடக்கலை, துப்பாக்கி சூடுலாம் நடந்தது, ஆனால் கலைஞர் தான் தந்தார் அப்படின்ட்டு அவருக்காக இந்த நாற்காலி காத்திருக்கிறதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஒரு பெரிய மாநாடு போட்டு இந்த நாற்காலி எங்கள் சமூக நீதி நாயகன் டாக்டர் கலைஞருக்குன்னு சொன்னவர் யார்?
சொன்னவர் இப்போ கூட்டணியில் இருக்கிற திருமாவளவனோ இடதுசாரிகளோ காங்கிரஸோ கிடையாது. டாக்டர் ramadoss சொன்னார் தொண்ணூற்றி அஞ்சில் அவங்க பாமக எமர்ஜ் ஆகிட்டு இருக்கு. அப்போ அவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ தான் இருக்குன்னு நினைக்கிறேன் தொண்ணூத்தொன்னு சொன்னவர் அவர். அப்போ அவருக்கே தெரியுது ஒன்றிய அரசு வன்னியர்களுக்கு இப்போ பாடுபட்டிருக்கு, இருபது விழுக்காடு வன்னியர்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு. இருபது விழுக்காடு வன்னியருக்கு கொடுக்கல, எம்பிசி கொடுத்துருக்காங்க, மோஸ்ட் பேக்வர்டு கிளாஸ். அதில் வந்து டிஎன்டின்னு சொல்லக்கூடிய சமூகங்கள் அறுபத்தி நாலு சமூகங்கள் இருக்கிறாங்க. குறவர், இருளர் அதில் வராங்க, பிரான்மலை கலர் வராங்க, கொண்டைக்குட்ட மறவர் வராங்க, இன்னும் நிறைய சமூகங்கள்லாம் சேர்ந்து அறுபத்தி நாலு சமூகங்கள் இருக்குது. வேட்டுவ கவுடர் இருக்கிறாங்க, அங்கிட்டு கொங்கு மண்டலத்தில் வேட்டுவ கவுடர் அதில் வராங்க, வட தமிழகத்தில் ப பல சாதிகள் இருக்கிறாங்க. என்ன சொல்லப்போனால் அந்த டிஎன்டியில் பறையர் சமூகமே ஒரு காலத்தில் இருந்தது குற்றப்பழங்குடியில், சில அந்த வேப்பூர் பகுதி, அந்த அரியலூர் ரெண்டு மூணு மாவட்ட பகுதியில். அதுக்கப்புறம் பின்னாடி அவங்க எஸ்சி இதே இருக்கும்போது டிஎன்டி வேணான்னு போயிட்டாங்க, அது தனி வரலாறு. அப்போ அந்த எம்பிசியில் இப்போ கிட்டத்தட்ட நூற்றி எட்டு சமூகங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். நூற்றி எட்டு சமூகங்களில் இவங்க ஒரு சமூகத்துக்கு மட்டும் பத்து புள்ளி அஞ்சு கேட்குறாங்க, இவங்க பதினஞ்சு பர்சன்டேஜ் கேட்குறாங்க. டோட்டலாகவே இருபது பர்சன்டேஜ். இதில் இவங்க வன்னியருக்கு மட்டும் தனியாக தான் கேட்குறாங்க. வன் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது இதுவரையும் எங்கேயுமே நடந்தது கிடையாது. ஒரு தொகுப்பாக தான் கொடுப்பாங்க, எஸ்சி, எம்பிசி, பிசி. இப்போ அகமுடையர் சாதின்னு ஒரு சாதி இருக்குது. அகமுடையருக்கு எப்படி இடஒதுக்கீடு இருக்குது? பிசின்னு இருக்குது. அப்படி தானே கொடுத்து. வன்னியருக்கு எம்பிசியில் இருக்குது, கவுண்டருக்கு பிசியில் இருக்குது, கவுண்டருக்குன்னு தனி இடஒதுக்கீடு கிடையாது. அப்போ இவங்க தனியாக கேட்குறாங்க. இப்போ அருந்ததியர்களுக்கு கொடுத்தாங்க, அது கூட இப்போ டிஸ்பியூட் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அருந்ததியர்களுக்கு எப்படி கொடுத்தாங்க? எண்ணிக்கை அடிப்படையில் மட்டும் இல்லை, அவங்க ஒரு சப்ரஸ்டு கம்யூனிட்டி. ஒரு ஒரு ஷெட்யூல் கேஸ்ட்டுங்கிறதே ஒரு ஒடுக்கப்பட்ட சாதி, ஒடுக்கப்பட்ட சாதியிலும் ஒடுக்கப்பட்ட சாதியாக இருந்து இருந்தாங்க. எல்லாத்தையும் பள்ளர் பறையர் எடுத்துக்கிறாங்க, எங்களுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னப்ப கணக்கெடுத்து பார்த்தா அவங்க யாருமே டாக்டர் ஆகலை, இன்ஜினியர் ஆகலை, எதுவுமே ஆகலை. அப்போ எஸ்சிக்கான பதினெட்டு பர்சன்டேஜ் யார் அனுபவிச்சிருக்காங்கன்னா பள்ளர் பறையர் மட்டும் அனுபவிச்சிருக்கிறாங்க. அப்போ எங்களுக்கு என்னன்னு ஒரு கேள்வி வந்தோடனே அதை தமிழ்நாடு அரசு வந்து இது பண்ணி அதற்குள் ஒரு மூன்று விழுக்காடு அப்படிங்கிற மாதிரி கொடுத்து இப்போ அது வந்ததுக்கப்புறம் தான் அவங்க கொஞ்சமாவது வராங்கங்கிறாங்க. அதில் இன்னும் டிஸ்பியூட் இருக்குன்னு சில பறையர் அமைப்புகளும் பள்ளர் அமைப்புகளும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் போகட்டும். இப்போ வன்னியர்களை வந்து நீங்கள் அப்படி சொல்ல முடியாதுல்ல.
ஆனால் இந்த அரசு வந்து வன்னியர்களை தொடர்ந்து புறக்கணிக்குன்னு தான் சொல்கிறாங்க.
இது எங்கே புறக்கணிக்கிறாங்க?
அதாவது ஓட்டுக்காக தான் வன்னியர்கள் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ திமுக வந்து வன்னியர்கள் வந்து வெறும் ஓட்டுக்காக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த கட்சியில் இருக்கிற பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவரை வந்து ஒரு துணை முதல்வர் பதவி கூட கொடுக்கல. அவர் ரொம்ப காலமாக திமுக உழைக்கிறாரு, ஆனால் அந்த சமூகத்துக்கு வந்து ஒரு அதிகாரமே கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
வன்னியர்களுக்கு அதிகாரம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வன்னியர்களுக்காக இயங்குகிற அமைப்புகள் தனி, ஆதி திராவிடர்களை மட்டுமே பிரதிநிதிப்படுத்துகிற நாடார்கள், இடையர் சமுதாய மக்கள் தனித்தனியாக இருக்கிறாங்க. துரைமுருகன் அவர்களுக்கு பதவி கொடுப்பதையும் வன்னியர் இடஒதுக்கீடு, வன்னியர் நலன், சார் துரைமுருகனுக்கு துணை முதலமைச்சர் கொடுத்துட்டா வன்னியர் இடஒதுக்கீடு விட்டுருவாங்களா அவங்க? இது அவங்க இதெல்லாம் வந்து தூண்டி விடுற வேலைகள். இவங்க ஏன் இது பண்ணல, அவங்களுக்கு ஏன் தூண்டி விடல, இப்படிங்கிறதெல்லாம் தூண்டி விடுற வேலைகள். இதுக்கு தான் அவர் அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் பதில் சொல்லியிருக்காரு. அப்படி பார்த்தா வயதில் ரொம்ப குறைவரான அன்புமணிக்கு கட்சி தலைவர் பதவி ஒன்னே கிடைச்சிருது, ஒரே ஒரு சீட்டு தான் மினிஸ்டர் பதவி காலினா அதுவும் அவருக்கு தான் கிடைக்குது.
இது எல்லாமே நடக்குதுல்ல. அப்போ உண்மையாகவே வன்னியர் சங்க தலைவராக இருந்து வன்னியர் சமுதாயத்துக்காக இடஒதுக்கீடு அடி வாங்கின ஜி கே மணி எங்க? பேராசிரியர் தீரன், தீரன் தான் வன்னியர் சங்கத்தில் கிளாஸ் எடுத்தது, பெரியார் அம்பேத்கர் மார்க்சியம் கிளாஸ். தீரன் எங்கே இருக்கார்? அவங்களாம் வன்னியர் இல்லையா? அன்புமணி மட்டும்தான் வன்னியரா அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. இப்போ இவங்களுடைய நோக்கம் வந்து வன்னியர் தான் முதலமைச்சர் ஆகணும்னா ஆல்ரெடி புதுச்சேரியில் வன்னியர் முதலமைச்சர் ஆகிட்டாங்க. வன்னியர் தான் முதலமைச்சர் ஆகணுங்கிறது உண்மையான நோக்கமா, அன்புமணி அவர்கள் முதலமைச்சர் ஆகணுங்கிறது நோக்கமாங்கிற கேள்வி வரும்போது வன்னிய மக்களுக்கே அந்த உண்மை தெரியும். அதனால் வன்னியர்களுக்காக கட்சி நடத்துகிறேன்னு சொல்லக்கூடிய நீங்கள் கட்சிக்காக உழைத்த வன்னியர் சங்கத்தை சேர்ந்தவர்களுக்கு என்ன மரியாதை, உரிய அங்கீகாரம் தந்தாங்க? ஜி கே மணியை பார்த்து அன்புமணி வந்து போ போய் அங்கே என்னத்தை போய் பேசி கிழிக்க போறீங்கன்னு ஏதோ ஒரு வீடியோ வந்தது, நினைவு இருக்கா உங்களுக்கு? அவர் எங்கே கிளம்புவா சட்டசபை? ஆமாம், சட்டசபையில் நீங்கள் போய் பேசி, இவர் வயது என்ன அவர் வயது என்ன, அவர் பேசுகிறார். அப்போ ஜி கே மணி போன்றவர்களுக்கு அங்கே என்ன இடம் இருக்குது? ஏ கே மூர்த்தி சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்தவர், அவங்கெல்லாம் இப்போ என்னவா இருக்கிறாங்க? அன்புமணி மட்டும்தான் பாமகவின் முகமாக இருக்குது. இதை வந்து சிவசங்கர் கேட்டிருக்காரு. அப்போ இதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க? இப்போ உங்கள் நோக்கம் என்ன? திமுகவோட சீட்டை அதிகப்படுத்தணுமா? திமுகவோட சீட்டை அதிகப்படுத்தணுமா? இல்லை வன்னியர்களுக்கு உண்மையிலே இடஒதுக்கீடு வேணுமா? நீங்கள் உண்மையில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று அவர் விரும்பினால், வன்னியர் சமுதாயம் தமிழ்நாட்டின் பெரும்பான்மை சமுதாயம், பதிமூணு பர்சன்ட் பதினாலு பர்சன்ட் இருக்கிறாங்க. நீதித்துறையில் அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் இல்லை, அவங்க எண்ணிக்கை அளவுக்கு கிடையாது. வட தமிழக மக்கள்ங்கிறது வன்னியரும் ஆதி திராவிடரும் ரொம்ப பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறாங்க. தருமபுரி மாவட்டம் குடிசை பகுதியெல்லாம் வன்னியர்கள் அப்படி இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான நேரத்தில் அந்த இடஒதுக்கீட்டை நீங்கள் எப்படி எடுக்கணும்? டெல்லி எங்களை வஞ்சிக்குது, மோடியே எங்களுக்கு இடஒதுக்கீடு தா, அமித்ஷாவே இடஒதுக்கீடு தா அப்படி கேட்கணும். நீங்கள் அவங்கக்கிட்ட ரொம்ப அமைதியாக இருந்துக்கிட்டு மாநில அரசை பார்த்து வன்னியர்களை வஞ்சிக்கிறியா, வஞ்சியர்களை சீண்டி பார்க்குறியா அப்படின்னா என்ன அர்த்தம்?
Anbumani ramadoss அவர்கள் சொல்கிறாரு, வன்னியர் அந்த இடஒதுக்கீட்டை கொண்டு வர்றதுக்கு ஸ்டாலின் பயப்படுறாரு, சட்டமன்றத்தில் அதை கொண்டு வர்றதுக்கு பயப்படுறாரு. அது மட்டுமல்ல, இன்றும் நாங்கள் சமூக நீதிக்காக போராடுறோம் அப்படின்னா அப்போ இங்கே இன்னும் சமூக நீதி மலரலை அப்படின்னு தானே அர்த்தம் அப்படின்னு அவர் ஒரு கேள்வி வைக்கிறார்.
இல்லைங்க, சமூக நீதிக்கு எதிராக இருக்கின்ற கருத்தியலுக்கு எதிராக திராவிட கருத்தியல் இங்கே போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. நீதி கட்சி காலத்திலேருந்து போராடி இன்றைக்கி எல்லா இப்போ அருந்ததிய மக்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு, பட்டியல் சமூகத்தினருக்கு பதினெட்டு விழுக்காடு இருக்குது, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு டோட்டலாக ஐம்பது விழுக்காடு இருக்குது. பிற மாநிலங்களோட ஒப்பிடும்போது இங்கே தான் இடஒதுக்கீடு அதிகம் இருக்குது. பிற மாநிலங்களில் பிற்படுத்தப்பட்டவர்களே ஜட்ஜாக கிடையாது பிற மாநிலங்களில். இங்கே வந்து பிசிஎஸ்சி அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ முழுக்க ஒரு பார்ப்பன ஆதிக்கத்திலிருந்து பிற்படுத்தப்பட்டவரும் ஒடுக்கப்பட்டவரும் இன்றைக்கி இவ்வளோ அதிகாரத்தில் வந்திருக்கிறாங்க. இதில் அதுக்குள்ளே எங்களுக்கு இன்னும் நாங்கள் வேணும்னு கேட்குறாங்க. அந்த கோரிக்கை நியாயமானது. அது ஏற்கனவே திமுக பரிசீலிச்சிருக்கு, கலைஞர் காலத்திலே அது பேசப்பட்டிருக்கு தான். நான் என்ன கேட்குறேன், இதில் எதுக்கு பயப்படுறதுல என்ன இருக்குது?
கடந்த முறையில் அதிமுக கொண்டு வந்தது, அதிமுக தோல்வியை தழுவுச்சு. ஏன்னா வன்னியர்களுக்கு ஆதரவான கட்சி அதிமுகன்னு சொல்லி தென் மாவட்டங்களில் பெருவாரியான இடத்துல தோல்வியை தழுவினார். அதுபோல் இப்போ ஸ்டாலினும் தோல்வியை தழுவிடுவாருன்னு பயப்படுறாரோ?
இல்லை இல்லை இவங்க வந்து இதை வந்து அதான் சொல்கிறேன், இதில் முழுக்க ஒரு எலெக்ஷன் கேம் தான் இருக்குது. உண்மையான சமூக நீதி அக்கறை இல்லை. அதை தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். நான் என்ன கேட்குறேன், நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வன்னியர்களுக்கு டிஎன்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சண்டை மாதிரி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்கன்னா, நான் திருப்பி திருப்பி கேட்குறேன், வன்னியர்களுக்குன்னு தனி இடஒதுக்கீடு வேணாம், டிஎன்டி நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து யார் யார் என்னென்ன பொசிஷனில் இருக்காங்க, எவ்வளோ விகிதாச்சாரம் இருக்கிறாங்கன்னு எடுத்துட்டா இந்த பிரச்சனை கிடையாது. அதை எடுத்துட்டா உண்மையான பிரச்சனை என்னன்னா, எல்லா இடத்துலையும் ஆக்குபை பண்ணியிருப்பது பார்ப்பனர்கள் தான். உயர் அதிகாரமான இடத்துல முழுக்க இவங்க இன்னும் கிளர்க்கை தாண்டலை. அதிகபட்சம் எழுபதாயிரம் எண்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கினாலே பெருசு. பிசி எஸ்சிலாம் அவங்களுக்கு ஸ்டார்டிங்கே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான், அவங்க லெவலே வேறு. இந்த உண்மை தெரிந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் டெல்லி இவங்க பாஜக இவங்க ஆர்எஸ்எஸ் சங் பரிவார்லாம் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கிறது இல்லை. நான் கேட்குறேன், இங்கே வந்து மாநில அரசை பார்த்து கேட்குறாங்களே, நிதிஷ்குமார் எடுத்த இடஒதுக்கீடு என்னாச்சுன்னு கேட்கணும், இவர் எடுத்த கர்நாடகாவில் எடுத்த இடஒதுக்கீடு என்னாச்சுன்னு கேட்கணும். ஸோ எடுக்க வேண்டியது மத்திய அரசு. அவர்கள் சாதி வாரியில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கவே தயாராக இல்லை. அவர்களை பார்த்து கேளுங்க, ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு கேளுங்க. ஏன்னா பயப்படுறாங்கன்னா எதை பார்த்து அவங்க பயப்படுறாங்க? பார்ப்பனர்கள் தான் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்கங்கிற உண்மை வெளிவந்துருமோன்னு பயப்படுறாங்க. பயப்படுவது அவங்க தான்.
இந்த நீதிமன்றத்துடைய தீர்ப்பு ரொம்ப சிறப்பம்சமாக இருக்குது. தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இருக்குது, தரவுகளை திரட்டி கொடுக்கலாம், அதாவது பழைய தரவுகளை வைத்து கூட அந்த இடஒதுக்கீட்டை கொடுக்கலாங்கிற ஒரு பாயிண்ட் வைக்கிறார்ல ராம.
இல்லை, இந்த மாதிரியான முன்மாதிரி செய்ய முடியாதுங்க. அம்பாசங்கர் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் எழுபதுகளில் எடுத்து எண்பதுகள் அதன் அடிப்படையில் எம்ஜிஆர்லாம் கூட ஒரு முடிவு எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அது கடைசியாக பார்த்தா பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு ஒரு இஷ்யூ ஆச்சு. அது பதிமூணு பர்சன்டேஜோ பன்னெண்டு பர்சன்டேஜோ சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பெரும்பான்மை சமூகமும் அப்போ எங்கள் சமூகத்துக்கான அடுத்த அடுத்த கட்ட இதை நடத்துங்கன்னு சொல்லுவாங்க. தனி ஒரு சமூகத்துக்கு செய்ய முடியாதுங்க. அதான் நான் என்ன சொல்கிறேன், எல்லா சமூகத்துக்கும் செஞ்சிருங்க. வன்னியர்களுக்கு செய்யுங்க, குற்ற பழங்குடியில் இருக்கக்கூடிய இருளர் சமுதாயம், அந்த குறவர் சமுதாய மக்கள், வேட்டுவ கவுடர், பிரான்மலை கள்ளர், கொண்டையங்கோட்டை மறவர், இந்த மாதிரி இருக்காங்களே, காட்டு நாயக்கர், மேலூர் அம்பலம்னு ஒரு அந்த டிஎன்டியில் எம்பிசிக்குள்ளே இவ்வளவு சமூகங்கள் இருக்கிறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சமூகத்தையும் எடுங்க, பார்ப்பனர் உட்பட எல்லாரையும் எடுங்க. எடுத்து அவங்க எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்கிறாங்க, ஆனால் எத்தனை பேர் தலைமைச் செயலகத்தில் ஒர்க் பண்ணுறாங்க. சில சமூகங்கள் ஒன்றரை பர்சன்ட் இருக்கும், ஆனால் தலைமைச் செயலகத்தில் முக்கியமான ஆளாக இருப்பாங்க. கோர்ட்டில் நீதிபதிகள் அவங்க ஆட்கள் தான் அதிகம் இருப்பாங்க. சில சமூகங்கள் பத்து பன்னெண்டு பர்சன்டேஜ் அப்படி மெஜாரிட்டியாக இருப்பாங்க. என்ன பார்த்தா எல்லாம் கிளர்க்கு வேலை கிளர்க்கு வேலையை தாண்டி போயிருக்க மாட்டாங்க. ஒரு துணைவேந்தர் பதவி கூட இருக்காது, நீதித்துறையில் ஒன்றும் இருக்காது. அப்போ எண்ணிக்கையில் பெரும்பான்மை இருக்கிற சமூகங்கிறது உங்களுக்கு அதிகாரத்தில் இல்லை, அதிகாரத்தில் இருக்கிற சமூகம் எண்ணிக்கையில் குறைவாக இருக்குது. இந்த மாதிரி சில சமூகங்கள் இருக்கும். சில சமூகங்கள் தான் ரெண்டையும் ஈக்குவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துருங்க. எடுத்து பார்ப்ப நிறைய பேர் பிராமின்லாம் சொல்கிறாங்க, நாங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறோம் தமிழ்நாட்டில். எடுத்துருவோம், தெரிஞ்சுக்குவோம். நீங்கள் எத்தனை பேர் கவர்மெண்ட் ஜாப் இருக்கீங்க, எத்தனை பேர் அமெரிக்காவில் இருக்கீங்க, தலைமைச் செயலகத்தில் எத்தனை பேர் இருக்கீங்க, ரால எத்தனை பேர் வேலை பார்க்குறீங்க, எஸ்பிஐ ஆர்பிஐயில் எத்தனை பிராமின்ஸ் இருக்கீங்க, எடுத்துருவோம். இந்த கேள்வியை கேட்க வேண்டியவர் டாக்டர் ramadoss. அவர் கேட்கணும், ஏன்பா ரெண்டு பர்சன்ட் இருக்க பிராமின்ஸ் இருபது பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் எல்லாத்தையும் இருந்துட்டு நாங்கள் பதினஞ்சு பர்சன்ட் இருக்கிறோம், ஒரு இடத்துல கூட ஆர்பிஐயில் வன்னியர் கிடையாது, எஸ்பிஐயில் வன்னியர் கிடையாது, ரால வன்னியர் கிடையாது அப்படின்னு யாரை பார்த்து கேட்கணும்? டெல்லியை பார்த்து கேட்கணும், இவங்க கூட்டணி வச்சிருக்கக்கூடிய பாஜகவை பார்த்து. இப்போ இந்த கேள்வியெல்லாம் ஸ்டாலினை பார்த்து கேட்டு ஸ்டாலின் என்ன பண்ணுவார்? இதுக்கு வன்னியர்களை புறக்கணிக்கிறீங்கன்னு இது என்ன வார்த்தை? வன்னியர்களை புறக்கணி, நீங்கள் தான் உங்கள் கட்சியில் உள்ள சக வன்னியர்களை புறக்கணிக்கிறீங்க. தருமபுரி உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய பாக்கெட்னோட யாரை நிப்பாட்டுறீங்க? அன்புமணியை. இல்லைன்னா யாரை நிப்பாட்டுறீங்க? சௌமியா அன்புமணியை நிப்பாட்டுறீங்க.
ஏன் அந்த தொகுதி உங்களுக்கு வந்து ஜி கே மணி, அதாவது ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு நெருங்கினா கூட வேற யாருக்கும் கொடுக்கறது இல்லை. பிரச்சாரம் வரும்போது கூட அன்புமணி இவங்களுக்கு கொடுக்குற பிரச்சார முக்கியத்துவம் மற்ற பாமக வேட்பாளருக்கு கொடுக்கறது இல்லை. நீங்கள் வந்துக்கிட்டு திமுக வந்து வன்னியர்களை புறக்கணிக்குதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நான் மீண்டும் மீண்டும் கேட்குறேன், வன்னியர்களுக்கு ஒரு தனி இடஒதுக்கீடு வேணுமா? அவங்களுக்கான ஒரு பெரிய சமூகம் அங்கீகாரம் இல்லைங்கிறத கோரிக்கை ஒரு சமூக நீதி கோரிக்கை, ஒரு பெரியாரிய கோரிக்கை தான். எல்லாரும் அதை ஆதரிக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், ஐயா அதை மோடிட்ட கேளுங்க. நீங்கள் டெல்லியை அதிக மாநிலத்தினுடைய அனைத்து அதிகாரிகளும் பறிச்சு வச்சிருக்கு, நீங்கள் போராடி வாங்கித்தாங்க. சாதிவாரி கணக்கெடுக்கிற உரிமை மாநில அரசுக்கு உண்டுன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் தந்தை பெரியார் ஐம்பத்தி ஒன்றில் ஒரு சட்ட திருத்த போராட்டம் பண்ணாங்க. தொண்ணூறில் விபி சிங் அடுத்து ஒரு ஒரு சட்ட திருத்தம் வருது. இப்போ அவர் சட்ட திருத்தம் பண்ணதுக்கப்புறம் எழுபத்தஞ்சு நூறு சட்ட திருத்தம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்து பண்ணுங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசுக்கு தான் இருக்கு, மாநில அரசு தான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடிய உரிமை இருக்கு அப்படின்னு ஒரு கோர்ட்டில் கேஸை போட்டு போராடி அப்படி ஒரு உரிமையை வாங்குங்க. எதுக்கு டெல்லியை உட்காந்து சாதிவாரி கணக்கெடுப்பு தீர்மானிக்கணும்? அதுவே தப்பு தான். ramadoss அவர்கள் அப்படி தான் கேட்கணும். ஸ்டாலினுக்கு இருக்குன்னு சொல்றாரு, நான் என்ன சொல்றேன், ஸ்டாலினுக்கு இருக்கணுங்கிறேன். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ அஜிஸ்க்கு அதிகாரமே இல்லை, நீங்கள் செய்ய எனக்கு செய்யுங்கிறதும், நான் என்ன சொல்றேன், அஜிஸுக்கு அதிகாரம் கொடுங்க, அஜிஸ் தான் நமக்கு செய்யணும் அப்படின்னு நான் சொல்றேன். ஆனால் டாக்டர் ramadoss க்கு இதெல்லாம் தெரியும், தெரியாமலாம் கிடையாது. என்ன நமக்கு தெரிஞ்சது அவருக்கு தெரியாதா? இத்தனை வருஷம் பொது வாழ்க்கையில் இருக்கிறாரு. டெல்லி கிட்ட தான் அதிகாரம் இருக்கு. டெல்லி இப்போ பீகாரில் எடுத்தாங்க, என்னங்க ஆச்சு? மாநில அரசு நிதிஷ்குமார் எடுத்தாங்களே, கொடுத்துட்டாங்களா? கொடுக்க விட்டாங்களா? கூட்டணி கட்சி தானே. கர்நாடகாவில் எடுத்தாங்களே, நடைமுறைப்படுத்த முடிஞ்சா? தமிழ்நாடு அரசு அப்படி ஒரு மக்கள் கண கணக்கெடுப்போ ஒரு சர்வேவே எடுத்தாலும் நீதிமன்றங்களால் அது அங்கீகரிக்கப்படுவதில்லை, நடைமுறைக்கு வருவதில் இவங்க முட்டுக்கட்டை போடுறாங்க. நான் என்ன சொல்றேன், இவங்க ஒன்றிய அரசு எடுக்கணும், இல்லைன்னா மாநில அரசு எடுப்பதற்கான நம்ம உரிமையை பெறணும். ரெண்டுமே நம்முடைய கடமைகள் தான். இது திமுகவின் கடமை, பாமகவின் கடமையும் தான். ஆனால் பாமக இதை நோக்கி நகராம வன்னியர்களை இடஒதுக்கீடு நோக்கி அவங்க நகரவே இல்லை. அவங்க நோக்கம் ஸ்டாலின் மேலே கல்ல விட்டு எறியணும், திமுக மீது கல்ல விட்டு எறியணும். சும்மா கல்லெறிஞ்சிக்கிட்டே இருக்குது, நீ வன்னியர்களுக்கு என்ன செஞ்ச அப்படின்னு. அடுத்து இன்னொரு அமைப்பினர் கேட்பாங்க, ஆராசாவை துணை முதலமைச்சர் ஆக்குங்க, இல்லாட்டி ஆராசாவை முதலமைச்சர் ஆக்குங்க, அவருக்கு இல்லாத தகுதியா? இது வந்து உரண்டு இழுத்து விடுதுன்னு வாங்க, அந்த ஊர் சைடு உரண்டு இழுக்கிறான் பாடுறா, கொம்பு இழுக்கிறான் பாடுறா அப்படின்னு அதைத்தான் செய்கிறாங்களே ஒழிய உண்மையிலே இந்த தமிழ்நாட்டின் பெரும்பான்மையாக உழைக்கும் வர்க்கமாக இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு குறித்து அவர்களுக்கு அக்கறை இல்லை.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.